கம்யூனிசமே தீர்வு, கம்யூனிசம் வெல்லும் என்கிற தலைப்பிலே மே நாளை முன்னிட்டு இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்திற்கு இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நான் முதற்கண் வருக வருகவென வரவேற்கிறேன். இந்த அரங்கத்திற்கு தோழர் நந்தலாலா அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நாங்கள் இதே அரங்கத்திலே கடந்த முறை உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் அவர்களுடைய கைவிலங்கு உடைத்து என்ற தன் வரலாறு நூலை வெளியிட்ட போது அந்த மேடையில் நின்று மிகச் சிறப்பானதொரு உரையை நிகழ்த்தினார் தோழர் நந்தலாலா. அது இன்றைக்கு எங்கள் நினைவிலே வந்து மனதிலே ஒரு பாரமாக இருக்கிறது. திருச்சியினுடைய ஒரு முற்போக்கு முகமாக திகழ்ந்தவர் தோழர் நந்தலாலா. இடதுசாரி சிந்தனையாளர், பகுத்தறிவாதி, திராவிட இயக்கத்தின்பாலும் பற்றுள்ளவர். இப்படி பன்முகமாக பல ஆற்றல்களை கொண்டு பல சிந்தனைகளை மக்கள் மத்தியிலே பரப்பி தொண்டாற்றி வந்தவர் தோழர் நந்தலாலா. அவருடைய நினைவை போற்றுகிற வகையிலே இந்த அரங்கத்திற்கு நாங்கள் நந்தலாலா அரங்கம் என்று பெயர் சூட்டியிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொள்ள பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்களை கேட்டுக்கொண்ட போது அவர்கள் மனமுவந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள ஒப்புதல் அளித்தார்கள். இங்கே கருத்தரங்க துவக்க உரையாற்ற வந்திருக்கிற தோழர் எம் செல்வராஜ் ஒரு இடதுசாரி கட்சியிலே பொறுப்பில் இருக்கிறவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கிறார். அவர் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய துணைத் தலைவராகவும் விளங்குகிறார். அவர்கள் இங்கே துவக்க உரையாற்ற வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல தோழர் எஸ் காசி விஸ்வநாதன் அவர்கள் மாநில தலைவராக, ஏஐடியூசினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அவர் எங்களுக்கு மிகவும் நெருங்கிய தோழராக நாங்கள் பழகி வந்த எஸ்எஸ்டி என்று எங்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட எஸ் எஸ் தியாகராஜன், தோழர் எஸ் எஸ் தியாகராஜன் அவருடைய இளவல். அவரை நான் இந்த கருத்தரங்க உரை ஆற்ற வந்திருக்கிற அவரை நான் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து தோழர் எஸ் ஸ்ரீதர், சிபிஎம் கட்சியினுடைய மாநில கட்டுப்பாட்டு குழு உறுப்பினராக இருக்கிறார். திருச்சிக்கு மிகவும் அறிமுகமான முகம், நல்ல இடதுசாரி சிந்தனை உள்ளவர். அவர் இங்கே நம்மிடையே கருத்தரங்க உரையாற்ற வந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் பொழிலன், இடதுசாரி தமிழ் தேசியத்தை தனது அரசியலாக முன்வைப்பவர். மிக தீர்க்கமான தீர்மானமான சில முடிவுகளை தன்னகத்தை கொண்டு அரசியல் நடத்தி வருபவர். அவர் தமிழக மக்கள் முன்னணியுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர் இங்கே உரையாற்ற வந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் கனகுறிஞ்சி ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், இடதுசாரி தத்துவத்திலே மிகுந்த ஆழ்ந்த பற்றும் அறிவும் உள்ளவர். இடது என்ற பத்திரிகையினுடைய ஆசிரியர் குழுவில் இருக்கிறார் தோழர் கனகுறிஞ்சி அவர்கள் நம்மிடையே கருத்தரங்கு உரையாற்ற வந்திருக்கிறார். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன், நிறைய நமக்கு அறிமுகமானவர். தமிழ்நாட்டினுடைய முக்கியமான வழக்குகளை எல்லாம் கையாண்டு நல்ல தீர்ப்புகளை வாங்கி கொடுத்திருப்பவர். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கோகுல்ராஜ் வழக்கு, தலையை வெட்டி தண்டவாளத்தில் போட்டான். அந்த வழக்கில் நின்று வாதாடி தண்டனை பெற்று தந்தவர். அந்த வகையில் அவர் அது மட்டுமல்ல, அவர்கள் குடும்பமே ஒரு இடதுசாரி குடும்பம். கம்யூனிஸ்ட் கட்சியிலே அவர்கள் குடும்பம் பணியாற்றிய குடும்பம். அங்கிருந்து நமது தோழர் பாப்பா மோகன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறார். இங்கே நன்றியுரை வழங்குவதற்காக வழக்கறிஞர் லியோ பொட்டுமணி, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற தோழர் பானுமதி ஆகியோரை எல்லாம் வருக வருக என வரவேற்று இங்கே திரளாக எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று கரு வரவேற்புரை என்ற அளவில் மட்டுமல்லாமல் ஒரு சில கருத்துக்களை உங்களிடையே பகிர்ந்து கொண்டு விடைபெற நினைக்கிறேன். இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கம் மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு பொது உடைமை தத்துவத்தில் தான், சோசலிசத்தில் தான் உள்ளது என்பதை வலியுறுத்துவதுதான் இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கம். அந்த சோசலிசம், கம்யூனிசம் தான் இறுதியாக அரசியல் என்ற அளவிலே நின்று வெற்றி பெறும் என்பதும் எங்களுடைய நம்பிக்கை, முடிவு. அதை இந்த கருத்தரங்கம் வழியாக நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். அந்த நோக்கத்தில் தான் இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக பொது உடைமை கட்சிகள், அமைப்புகள் பல்வேறு நோக்கங்களை, திட்டங்களை, பாதைகளை கொண்டிருக்கின்றன. கம்யூனிசத்தை, சோசலிசத்தை, அந்த அரசியலை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கி போராடுகிற அமைப்புகளும் இருக்கின்றன. மத்திய இந்தியாவிலே சத்தீஸ்கர் போன்ற மாநில, ஜார்க்கண்ட் பகுதியிலெல்லாம் அந்த மாதிரியான போராட்ட குழுக்கள் இருக்கின்றன. அதை தாண்டி மக்கள் எழுச்சி பாதை என்று மக்களை திரட்டி நாம் அரசியல் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய பல அமைப்புகளும் இருக்கின்றன. அதை தாண்டி ஜனநாயக நாடாளுமன்ற பாதையிலே சென்று ஒரு சோசலிச லட்சியத்தை நாம் எட்டிவிடலாம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் அமைப்புகளும் நம்மிடையே இருக்கின்றன.
இப்படி வேறுபட்ட பாதைகளை, முற்றிலும் வித்தியாசமான பாதைகளை பயணித்து இந்த லட்சியத்தை எட்டுவதற்காக முயற்சி செய்கிற அமைப்புகள், கட்சிகள் நிறைய இருக்கின்றன. இன்னும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே பலவிதமான கேள்விகள், முரண்பாடுகள் இருக்கின்றன. சமூகத்திலே முதன்மை முரண்பாடு எது என்ற கேள்வியே வெவ்வேறு அமைப்புகள், கட்சிகள் வேறு வேறு கருத்துக்களை முன்வைக்கின்றன. இந்த சமூகத்தை, இப்ப இருக்கிற சமூகம் எவ்வாறு இருக்கிறது, எது பிரதானமான முரண்பாடு, அது இங்கே கோலோச்சுக்கிற அரசியல் அமைப்பு என்ன என்பதிலே நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. அரை நிலப்பிரபுத்துவம், அரை காலனியம், நவகாலனியம் என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் இந்த சோசியலிச அமைப்புகளிலே, கம்யூனிஸ்ட் அமைப்புகளிலே நிலவி வருகின்றன. அது மட்டுமல்ல, புரட்சியிலே புதிய ஜனநாயக புரட்சியா அல்லது நேரடியாக சோசியலிச புரட்சி நடத்துவதா, ரஷ்ய பாதையிலே செல்வது சரியா, சீன பாதையை பின்பற்றுவது சரியா என்கிற கேள்விகளும், அதை போல புரட்சியை அனைத்து இந்திய அளவிலே நடத்துவதா, இல்லை இந்தியா போன்ற நாடுகளிலே ஏகப்பட்ட தேசிய இனங்கள் இருக்கின்றன, தேசிய இனங்களுக்குள்ளே புரட்சி நடத்தி ஒரு சோசலிச சமுதாயத்தை அந்தந்த தேசிய இனங்களும் அமைத்துக் கொள்வதா என்ற பிரச்சனைகள்லாம் இருக்கின்றன. ஆனால் இந்த கருத்தரங்கத்தை பொறுத்தவரையிலும் நாம் பல்வேறு அமைப்புகளுடைய அந்த முரண்பாடான அல்லது வேறுபட்ட கருத்துக்களில், சிந்தனைகளில் நாம் செல்வதற்கான ஒரு ஏற்பாட்டில் இது இந்த கருத்தரங்கம் நடத்தப்படவில்லை. கம்யூனிசம், சோசலிசம் என்கிற ஒரு தத்துவம் மாமேதை மார்க்சும் ஏங்கல்ஸும் படைத்து கொடுத்த அந்த தத்துவம் ஒரு அரசியல் கொள்கை என்ற வகையிலே மக்களினுடைய பிரச்சனையை தீர்க்க வல்லது சோசலிசமே கம்யூனிசமே என்ற ஒரே பார்வையில் தான் இந்த கருத்தரங்கம் நடத்தப்படுகிறது. தமிழ் சமூகத்துக்கு பொதுவாக ஒரு பொது உடைமை மரபு இருக்கிறது. அது ஒரு நீண்டகால மரபு. பின்னாடி பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே உருவாகி இங்கே இருபதாம் நூற்றாண்டிலே இந்த நாட்டுக்கு கம்யூனிசம் வந்து சேர்ந்தது என்பது ஒரு பக்கம். ஆனால் அதற்கு முன்பாகவே பொது உடைமை சிந்தனைகள், உழைக்கிற மக்கள் பால் அக்கறை காட்டுகிற பல்வேறுபட்ட இலக்கியவாதிகள், நம்மளுடைய பண்டை புலவர்கள், இலக்கியங்கள் பல செய்திகளை சொல்லுகின்றன. பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த வள்ளலார் சொல்லுகிறார், நீடிய பிணியால் வருந்துவோர் என் நேருற கண்டுளம் துடித்தேன். அப்ப வந்து கம்யூனிசம் வந்து இங்கே வரவில்லை. ஆனால் வள்ளலார் சொல்லுகிறார், நீடிய பிணியால் வருந்துவோர் என் நேருற கண்டுளம் துடித்தேன், ஈடில் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தவர் தனை தமை கண்டே இளைத்தேன்.
ஈடில் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தவர் தமை கண்டே இளைத்தேன் என்கிறார் வள்ளலார். இது மக்களுடைய நிலையை பார்த்து வருந்தி நெஞ்சுருக அவர் எழுதிய பாடல். அதே போல திருமூலர் எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் ஒரு கருத்தனை ஒரு பாடல் வழியாக சொல்லுகிறார். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்காகாது. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமை என்கிறார் திருமூலர். என்ன பொருள்? இங்கே படமாக உருவமாக இருக்கக்கூடிய கடவுளுக்கு நீ உணவு படைத்தால் அது அவருக்கு சென்று சேராது. ஆனால் நடமாடுகின்ற அந்த மனிதனுக்கு நீ உணவு படைக்கும் போது அது அந்த படமாடுகிற இறைவனை சென்று சேரும் என்று திருமூலர் எட்டாம் நூற்றாண்டிலே பாடியிருக்கிறார். அதுபோல பார்த்தீங்கன்னா மணிமேகலை காப்பியம், இது ரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட காப்பியம். மணிமேகலை என்ற பெண்ணை முன்னிறுத்தி எழுதப்பட்ட காப்பியம், முதன்மை பாத்திரமாக இது எழுதப்பட்ட காப்பியம். அதிலே முக்கியமான விஷயமே பசிப்பினி அறுத்தல். மணிமேகலை மதுரைக்கு சென்று அமுத சுரபியை பெறுகிறாள். அந்த அமுத சுரபியை எழுதி கொண்டு போய் நீங்க உணவு படைத்தால் அதில் உணவு வந்து கொண்டே இருக்கும். அப்படி மக்களுடைய பசிப்பினியை அறுப்பதற்காக ஆற்றுவதற்காக அந்த அமுத சுரபியை மணிமேகலை பயன்படுத்தினால் என்பதுதான் அந்த காப்பியத்தில் முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இன்றைக்கு கூட பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த அரசு, நமது திருச்சி அரசு மருத்துவமனைக்கு முன்னாடி அகத்தியர் சன்மார்க்க சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பிலேருந்து வந்து ஒரு வேனில் வச்சுக்கிட்டு உணவு படைக்கிறாங்க. பெரிய கூட்டம் அலைமோது. நான் இன்னைக்கு கூட பார்த்தேன், கூட்டம் அலைமோது அப்படியே தட்டை எடுத்துட்டு போய் நிற்கிறாங்க. நான் நினைத்து கொண்டேன், ரெண்டாம் நூற்றாண்டிலே மணிமேகலையிலே வருகிற ஒரு அமுத சுரபியை போல இங்கே வந்து ஆட்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கூட உணவு படைக்கிறார்கள். ரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து இந்த சமூகம் அப்படியே தான் இருக்குங்கிற மாதிரி தான் தோணுது, அது சொல்றேன். அதே போல தாயுமானவர் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் சொல்லுகிறார், எல்லோரும் இன்பு இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேற வேறொன்று ஏன் பராபரமே அப்படிங்கிற தாயுமானவர். எல்லாரும் நான் இன்பமா இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும், இதை தவிர வேற எனக்கு எந்த கருத்தும் இல்லை என்கிறார். இதெல்லாம் ஒரு சோசலிசத்தை, ஒரு சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த நலனை முன்னோக்கி எழுதப்பட்ட பாடல்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல பாரதி சொல்லுகிறார், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்கிறார் பாரதியார். அவரு பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நமக்கெல்லாம் தெரியும் பாரதிதாசன்.
நிறைய பொது உடைமை தொடர்பான பாடல்களை எழுதியிருக்கிறார். தொழிலாளி வர்க்கத்திற்காக வேண்டே பாடல்களை படைத்திருக்கிறார். அவர் எழுதுகிறார், கீர்த்திகொள் போக பொருட்புவியே ஒன்றன் கீழிருக்கும் கடைக்கால் எங்கள் சீர் தொழிலாளர் உழைத்த உடம்பில் சிதைந்த நரம்புகள் தோல். கீர்த்திகொள் போக பொற்புவிய, இப்படி பெரிய அப்படியே பொருள்கள் வந்து குவித்து கொண்டு வைத்திருக்கிறாரே. உன்றன் கீழே இருக்கும் கடைக்கால், உன்னுடைய நீ உன்னுடைய கீழே போட்டிருக்கிற கடைக்கால் எதால் ஆனது தெரியுமா? முதலாளி முதலாளித்துவமே, முதலாளி வர்க்கமே என்பதுதான் அதனுடைய பொருள். எங்கள் சீர்தொழிலாளர் உழைத்த உடம்பில் சிதைந்த நரம்புகள் தோல், எங்கள் தொழிலாளிகளுடைய உழைப்பிலே விளைந்த அவர்கள் பாடுபட்டு அவர்களுடைய சிதந் சிதைந்த நரம்புகளையும் தோலையும் தான் எங்கள் இந்த கடைக்காலா இருக்கு. இந்த அத்தனை வளர்ச்சிக்கும் அத்தனை ஆர்ப்பரிப்புக்கும் முதலாளித்துவத்தினுடைய இந்த போக பொருள் புவி அது எங்களுடைய தொழிலாளர்களுடைய நரம்புகளையும் தோலையும் அதுக்கு பின்புலமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவர் மேலும் சொல்லுகிறார், கந்தை அணிந்தோம், இரு கையை விரித்தங்கள் மெய்யின மெய்யினை போர்த்தோம், முந்தையர் கூழை பலர் மொய்த்து குடித்து பசித்து கிடந்தோம், சந்தையில் மாடாய் யாம் சா சந்ததம் தங்கிட வீடும் அல்லாமல். வீடு கூட எங்களுக்கு கிடையாது. இந்த இன்னைக்கு எது இலவச பட்டா கொடுக்குறாங்க, பட்டா கொடுக்க போறாங்கன்னா ஒரே போராட்டமா இருக்கு பல பகுதிகளில். இங்கே என் பேர் இருக்கா உன் பேர் இருக்கான்னு சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன் இல்ல, சந்ததம் தங்கிட வீடும் அல்லாமல் ஒரு சென்ட் நிலம் இல்லாத மக்கள் இருக்கிறார்கள். அதான் பாரதிதாசன் இங்கே பாடுகிறார், சிந்தை மெலிந்தோம் எங்கள் சேவைக்கெல்லாம் இது செய் நன்றிதானோ. நாங்க எல்லா சேவையும் செய்தோமே இந்த உலகத்துக்கு, அதுக்கு இதுதானா நன்றி என்று தொழிலாளர்களுடைய நிலையை பாராட்டி பார்த்து அவர் வருந்தி எழுதுகிறார். அவர் தீர்வா என்ன சொல்றான்னு பாருங்க, புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது, உடைமை பொதுவாக இருக்க வேண்டும். புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது, புவியை நடத்து பொதுவில் நடத்து, இந்த உலகத்தை நடத்து. என்ன அரசியல் தான் அது. இந்த அரசியல் எப்படி நடைபெற வேண்டும்? பொதுவில் நடைபெற வேண்டும். இந்த புவி, இந்த உலகம் பொதுவை சமு சமுதாயமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற வகையிலே புவியை நடத்து பொதுவில் நடத்து என்று சொல்லுகிறார் பாரதிதாசன். இந்த கருத்தரங்கம் இப்ப நான் சொன்னேன், இதனுடைய நோக்கம் இதுதான். அவர் சொல்லுகிறார் பாருங்கள், பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம். இந்த கொள்கையை நாம் திசை எட்டு எட்டு திசைகள்னு கொண்டு சேர்ப்போம். புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம். எதை? இந்த சோசலிசத்தை, இந்த கம்யூனிசத்தை புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம் என்று சொல்லுகிறார் பாரதிதாசன். நமக்கு சற்று முன்னாடி வாழ்ந்து மறைந்தவர் தான் அவருடைய கருத்து. ஆகவே இது இது இதுக்கெல்லாம் மேல ஒண்ணு சொல்றேன் பாருங்க. திருவள்ளுவர் கிமு ஒன்னாம் நூற்றாண்டு அவர் அவருடைய குறள் ஒன்றை சொல்லுகிறேன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை. என்ன? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை. இந்த குறளை படிக்கும்போது எனக்கு நினைவுக்கு வருவது யார் தெரியுமா? மாமேதை கார்ல் மார்க்ஸ். அவர் வகுத்து தந்த மூலதனம் அதைத்தான் சொல்லுகிறார். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்ந்த திருவள்ளுவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே பிறந்து மூலதனம் என்ற நூலை எழுதி இந்த உலகுக்கு ஒரு விஞ்ஞான தத்துவத்தை நமக்கு காட்டிய அந்த மாபெரும் மேதையை எதிர்பார்த்தாரோ என்னவோ தெரியாது. அவர் எழுதுகிறார், நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை எது? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். அந்த அந்த அளவுக்கு இந்த ஒரு பெரிய மரபு நமக்கு இருக்கிறது, தமிழர் மரபு. நாம் பொது உடைமை தத்துவத்திலே ஒரு சரிநிகர் சமான வாழ்விலே நம்பிக்கை கொண்டவர்கள். அந்த தத்துவம் நமது இலக்கியங்களிலே வெளிப்பட்டிருக்கிறது, நமது சமூக சிந்தனையாகவும் இருந்திருக்கிறது. கார்ல் மார்க்ஸ் மட்டுமல்ல, மூலதனம் மட்டுமல்ல, அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை அதுவும் அந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதலினுடைய ஒரு தொகுப்பு தான். லெனினுடைய அரசும் புரட்சியும் இன்ன பிற நூல்கள். இப்படி ஒரு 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 சமத்துவ சமூகத்தை, ஒரு சமதர்ம சமூகத்தை வேண்டி எழுதப்பட்ட பல பாடல்கள் நம்மிடையே இருக்கிறது. நமது மரபும் அதுதான் என்று கூறி, ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? பணம், முதலாளித்துவம் வெற்றி பெற்று பெற்று இருக்கிறது தோழர்களே, அதை நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பணம் தான் மகிழ்ச்சின்னு நம்ம நினைக்கிறோம். பணம் தான் மகிழ்ச்சி, பண தேடல் தான் லட்சியம். ஒவ்வொரு இளைஞரும் மாணவர்களும் பணத்தேடலை என்ன படிக்கலாம், எப்படி போகலாம், எப்படி எது கூடுதலாக நமக்கு பணம் கொண்டு வந்து தரும் என்று நினைக்கிறார்கள். வயது முதிர்ந்தவர்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? பணம் தான் பாதுகாப்பு நினைக்கிறான். நமக்கு மட்டுமல்ல, நமக்கு வரப்போற தலைமுறைக்கும் பணம் தான் பாதுகாப்பு என்று நினைக்கிறார்கள். இவைகளெல்லாம் நாம் வந்து இது இது வந்து முதலாளித்துவம் அந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. நம்ம எல்லாருடைய மனதையும் பணம் என்கிற அந்த ஒரு போக பொருள், ஒரு மாய, அது நம்மை ஆட்கொண்டு ஆட்டி படைக்கிறது. முதலாளி என்ன செய்யறாரு? பொருளை கொண்டாந்து குவிச்சிருக்கிறாரு. கடைகளெல்லாம், தெருக்கள் எல்லாம் பொருள்கள், நுகர்வோர் பொருள்கள், அவைகளை போய் வாங்கு வாங்கு நம்மளை தள்ளுறாரு. பகட்டான கடைகள் இருக்கின்றன, ஒளி வெள்ளம் வீசக்கூடிய கடைகள், அங்கேயே நிறைய பொருள்கள். அட்சய திருதியா வா நகை கடைக்கு வந்து பொருளை நகையை வாங்கு என்று தூண்டுகிறான், விளம்பரம் செய்கிறான். அதெல்லாம் முதலாளித்துவத்தினுடைய ஒரு சதியாக நம்மை ஆட்கொள்ளக்கூடிய, நம்மை நம்மை நம்மளுடைய வாழ்வியல் உண்மை மகிழ்ச்சியை மறைக்கிற ஒரு மாயையாக இருக்கக்கூடிய அந்த முதலாளித்துவ வலையிலே நாம் சிக்கியிருக்கிறோம் இந்த இதை நாம் கூறிக்கொண்டு, இது இந்த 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 முதலாளித்துவ கருத்தை, இந்த முதலாளித்துவ சிந்தனை, பணம்னா என்ன? பணமே இல்லை. எதுக்கு? ஒரு பொருள் உற்பத்தி மனிதர்களுடைய நுகர்வுக்காக என்கிற போது பணம் எங்க வந்துச்சு? பணம் என்ற ஒன்றே நம்ம ஒரு சோசியலிச சமூகத்துல வாய்ப்பே இல்லை.
நீங்க பொருள் உற்பத்தி நம்மளுடைய நுகர்வுக்காக, வீடு கட்டுனா நம்ம எல்லாருடைய பயனுக்காக, பொருள் உற்பத்தி ஒவ்வொன்றும் மக்களுடைய பயனுக்காக என்று உற்பத்தி செய்கிற போது பணம் என்பதற்கான வேலையே இல்லை. தனியார் பணத்தை குவிக்க முடியாது, சேர்க்க முடியாது. பெரிய ஏற்றத்தாழ்வான சமூகம் நிச்சயம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சமூகம் அமைய வேண்டும். அதற்குரிய தத்துவம், சிந்தனை சோசலிசமே கம்யூனிசமே என்று வலியுறுத்துகிற முகத்தான் தான் இந்த இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நமது தோழர்கள் கூறுவதில் நாங்கள் ஆ கேட்பதற்காக நாங்கள் ஆர்வத்தோடு குழுமி இருக்கிறோம். எல்லாம் முதிய தோழர்கள், இந்த தத்துவத்திலே மிகுந்த ஆழ்ந்த அறிவும் அனுபவமும் மிக்கவர்கள், அமைப்புகளில் நீண்ட காலம் பணியாற்றிய அவர்கள், மக்கள் பிரச்சனை புரிந்தவர்கள், அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் உங்கள் சார்பாகவும் இந்த அமைப்பினுடைய சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.